ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவ கிரகங்கள்லேயே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அதிசார பெயர்ச்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் தன்னோட இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது, மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துச்சுன்னா அது வக்கரம். வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம். அந்த வகையில குரு பகவான் இப்ப மிதுன ராசியில இருக்கார். ஐப்பசி ஒன்னாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் சனி பிரதோஷம். ஆங்கிலத்துக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகராசி அப்படிங்கிறது குரு உச்ச வீடு. அப்ப குரு உச்சம் தொட போறார் அப்படிங்கிறது தான் இந்த அதிசார பெயர்ச்சி நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. எத்தனை நாளைக்கு ஜோசியர் அங்க இருப்பாரு அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போறாரு. அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி குரு. தந்தை, தெய்வ அருள், அதிர்ஷ்டம், உயர்கல்வி இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அது மாதிரி அயன சயன போகம், செலவுகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துக்கும் குரு தான் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போறார் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்டையே யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகள் இருந்தா வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையும் ஐம்பத்தி ரெண்டு நாள் குரு பகவான் ஆட்டமா ஆட போறார். குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. அதான் உங்களோட ராசிக்கு குரு என்ன கொடுக்க போறார், இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையில நல்லது நடக்குமா, மாற்றம் நடக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் பார்த்துருவோம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறத எப்படா வருது அப்படின்னு தினம் தினம் கலான்ற கிழிச்சு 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 பார்த்துக்கிட்டு இருந்த ஆளுங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அஷ்டமத்துல குரு மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுத்திட்டார். அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிறது அவமானத்தை தேடி தரும். ஆனா அஷ்டம குரு அப்படிங்கிறது அன்றாட செலவுக்கே பிச்சை எடுக்கிற நிலைமை அப்படிங்கிறதுல கொண்டாந்து விட்டுரும். காசு பணம் அப்படிங்கிறதே புழங்காது. அப்படியே காசு பணமே இருந்து பெரிய கோடீஸ்வரன் செல்வாக்கு மிக்கவர்களா இருந்தாலும் கூட சொத்து இருக்குடா, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, வித்தா திங்க முடியும், எல்லாம் இல்லாதவன் ஏழை, நான் இருந்துகிட்டே ஏழை அப்படிங்கிற நிலைமை இருக்கும். அதே மாதிரி நல்ல வேலையில உத்தியோகத்துல செல்வந்தரா இருக்கிறவங்களுக்கு நிம்மதியா ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு நேரம் கிடைக்காது. ஆக மொத்தம் அன்றாட செலவு அப்படிங்கிறது கஷ்டப்படணும். அப்படி காசே இருந்தாலும் நிம்மதியா நம்மளால ஒரு செலவு பண்ண முடியாது, நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, நினைச்சதை வாங்கி திங்க முடியாது, ஒரு நல்லது கல்லதுக்கு போய் நிக்க முடியாது. இப்படி ரொம்ப கொடூரமான ஒரு அமைப்பை கொடுக்கறது தான் இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது. இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டுல அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல ராகு போதாத குறைக்கு, இது இங்க இது இங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு எட்டுல ஒண்ணு அடிக்குது, நாலுல ஒண்ணு அடிக்குது, நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படாத பாடு படுறேன் அப்படிங்கிற ஆளுங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. அஞ்சுல சனி இருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. ஆனா அவரும் பலம் இழந்து போட்டதால அங்கிட்டும் ஒன்றும் உங்களுக்கு பெருசா கிடைக்கலங்கிறப்ப படாத பாடு தான் நீங்க பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஐப்பசி ஒன்னாம் தேதி வருது, அதாவது அக்டோபருக்கு பதினெட்டு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஆடி போய் ஆணி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துரும்னு. அது மாதிரி நீங்க ஐப்பசி வந்தா டாப்பா வரப்போற ராசி அப்படின்னு விருச்சிக ராசியை சொல்லலாம். குரு எட்டாம் இடத்துல இருந்தார் இல்லையா, இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு கேள்விப்பட்டிருப்பீங்க பாத்தீங்களா? அவனுக்குலாம் என்னையா ஒன்பதுல குருயா அப்படிம்பாங்க. இல்லைன்னா அவனுக்குலாம் என்னப்பா சுக்கிரன் உச்சம்பா அப்படிம்பாங்க. இப்ப ஒன்பதுல குரு உங்களுக்கு உச்சம், சாதாரணமா இல்ல. ஒன்பதுல குரு உச்சம் அப்படின்னா உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறது மிச்சமில்லாம தீக்க போறார் உச்ச குரு அப்படின்னு சொல்லலாம். ஒத்த கஷ்டம் கூட உங்களுக்கு இதுக்கு மேல இருக்காது. அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வரும்போது சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு. வாழ்க்கையில பல பேரோட லட்சியங்கிறதே சொந்த வீடு கட்டுறது தான். சொந்த வீடு கட்டுனா சாதாரணமா கட்டிட முடியாது. அந்த காலத்துல சொன்னாங்க, சும்மா சொன்னாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. இந்த ரெண்டும் தான் பெரிய கஷ்டம். அப்ப நீங்க சொந்த வீடு கட்ட போற அளவுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா காசு பணம் இருக்குன்னு அர்த்தம், அதுக்கான நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாமே உங்களுக்கு வாரி கொடுக்கறதுக்கு குரு வராரு அப்படின்னு அர்த்தம். கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறத குரு உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால கவலைப்பட வேண்டாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஜோதிட விதி. குரு உங்களோட சொந்த ராசியவே பார்க்கிறார், ராசியவே குரு பார்க்கிறார், ராசிக்கு மூணாவது வீட்டை குரு பார்க்கிறார், ராசிக்கு அஞ்சாவது வீட்டை குரு பார்க்கிறார். அப்ப ஜென்ம ராசிக்குள்ளேயே குரு பார்வை விழுதுன்னா இதை விட புனிதம் அப்படிங்கிறது வேற கிடையவே கிடையாது. ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது சகல தோஷத்தையும் நீர்க்க வல்ல ஒரு புனிதமான பார்வை. குருவோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்குள்ளேயே இருக்குங்கிறதால இந்த நாலாவது வீட்டுல இருந்து தோஷம் கொடுக்கிறாருல ராகு, அந்த ராகுவோட தோஷம் அப்படிங்கிறத முற்று முதலுமா குறைச்சிருவாரு. தாயாரால வந்த பிரச்சனை, தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, தாய் மாமா வழியில பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வார். ஏன்னா ராகு நாலுல தாயாரை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். பல பேர் தாயாரை கூட தூக்கி விட்டுருவாங்க இந்த காலகட்டத்துல, அப்படியெல்லாம் கூட இருந்திருக்கும். இனிமே கவலைப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை ராசி கிடைக்குதுங்கிறதால அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், ராசிக்கு மூணாவது வீட்டை குரு பார்க்கிறார். அண்ணன் தம்பி சண்டை சச்சரவு இது எதுவுமே இருக்காது. அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா இருப்பீங்க. சகோதரிகள் அக்கா கூட பிரச்சனை, தங்கச்சி கூட பிரச்சனை, சொத்துல பங்கு கேட்டு சண்டைக்கு வரா, இது மாதிரிலாம் இருக்கிற நிலைமை எல்லாமே இதுக்கு மேல மாறிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாலு பேர் சொந்த பந்தங்களை வச்சு பேசி, வாயா என்ன போய் அண்ணன் தம்பிகிட்ட சொத்து கேட்டுட்டு இருக்கங்க வா, ஏதோ பத்து ரூபா அவன் செய்வான் உனக்கு, காலை முச்சுவிடும், அவன் தான் அவன் பிள்ளைய தான் உனக்கு செய்ய போகுது ஒரு தாய் மாமங்கிற முறைக்கு, ஏதோ இப்போ கொடுக்கறத பார்த்து வாங்கிட்டு போப்பா, அவனும் கஷ்டவாளி தானேப்பா அப்படின்னு சொல்லி நாலு பேர் பேசி முடிச்சு சரி பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஒத்துமை அப்படிங்கிறது வந்துடும். இதோட உறவு விட்டு போச்சு அப்படின்னு பிரிஞ்சு உடைச்சிக்கிட்டு போன உறவுலாம் கூட இதுக்கு மேல சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அது மாதிரி இளைய சகோதரர்களால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கு. இளைய சகோதரர் சகோதரரோ சகோதரியோ அவர்களால உங்களுக்கு சிறந்த நன்மை அப்படிங்கிறது இருக்கு. அவங்க மூலியமா வேலை வாய்ப்பு வரும், அவங்க மூலியமா வெளிநாட்டு யோகம் வரும், அவங்க மூலியமா வரன் அமையும். இப்படி இளைய சகோதரர்களால லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாகம் பிரிச்சுக்கணும்னாலும் இந்த காலகட்டத்துல பிரிச்சுக்கிட்டீங்கன்னா சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா பிரிச்சுக்கலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சிவில் கேஸுன்னு ஏதாவது போயிருந்தீங்கன்னா கூட இப்ப என்னத்தை போய் கோர்ட்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள அடிச்சுக்கிட்டுன்னு வெளியிலேயே சமாதானமா பேசி நல்லபடியா முடிச்சுப்பீங்க. அஞ்சாம் இடத்துல, அதாவது சனி இருக்கிற இடத்துல குரு பார்வை விழுது. சனியை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய வீட்டுல சனி இருக்கார். இவ்வளவு நாளா கூட்டி கழிச்சு உங்க முன்னோர்களோட பாவத்தை உங்களுக்கு வினையா சனி கொடுத்திருப்பார். இது குருவார்க்க புனிதப்பட்ட சனிங்கிறதால இதுக்கு மேல உங்களுக்கு முன்னோர்கள் செய்த புண்ணியத்திற்கான நற்பலன்களை உங்களுக்கு வாரி கொடுப்பார். அப்ப சனிய குரு பார்க்கிறார் அப்படிங்கிறப்ப அதீத நன்மைகள், குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வாழ்றதே பிள்ளைகளுக்கு அதான்யா, பிள்ளையோ நல்லா இருந்தா போதும், அதுக்கு மேல நான் என்னத்த தலையில தூக்கிட்டு போக போறேனா அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட பிள்ளைகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது இதுக்கு மேல ஒளி வீச தொடங்கும். பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடி என் பிள்ளையோ நல்லா இருக்கிறத பார்த்துட்டேன், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தேவையில்லை கடவுளே அப்படின்னு நீங்க உணர்ச்சி பெருக்கில கடவுளை மனசார வணங்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளோட வாழ்க்கையவும் செட்டில் பண்ணிவிடும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி ஐம்பத்தி ரெண்டு நாள். எதுக்குமே கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலம்தான். அதனால இந்த ராகு மட்டும் நாலாவது இடத்துல இருக்காரு இல்லையா, செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏத்துங்க. வீடற்றவர்கள், சாலையோரத்துல வசிக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதில் முதியவர்கள், இவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.